அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம FOURKART பற்றி பார்க்க போறோம். FOURKART இது நம்ம கடை பிரைவேட் லிமிடெட் கம்பெனி பேர், சரிங்களா? ஸோ இந்த கம்பெனி தூத்துக்குடியில் அமைஞ்சிருக்கு. தூத்துக்குடியில் உடன்குடி என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. ஸோ 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஓன் வேர்ஹவுஸே இந்த கம்பெனி கட்டமைச்சு வச்சிருக்காங்க. ஸோ இது வரைக்கும் எந்த ஒரு கம்பெனியும் இந்த மாதிரி ஓன் வேர்ஹவுஸ் வந்து கட்டினது கிடையாது. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கம்பெனி வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு பொருட்களை, மளிகை பொருட்களை கொடுத்து உங்களுக்கு வந்து வருமானம் தந்துட்டு இருக்காங்க. ஸோ மளிகை பொருட்களுக்கான செலவுகளை நம்ம வந்து மிச்சப்படுத்திக்கலாம் இந்த கம்பெனியில். ஸோ இந்த கம்பெனியில் ரெண்டே ரெண்டு பேக்கேஜ் தான். 3990 ரூபா பேக்கேஜ் ஒன்று, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா 23,600 ரூபா பேக்கேஜ் ஒன்று. ஸோ 3990 ரூபா பேக்கேஜில் 787 ரூபா மதிப்புள்ள மளிகை பொருட்கள் உங்களுக்கு மாதம் மாதம் 12 மாதம் தராங்க. ஸோ நீங்கள் கட்டக்கூடிய மணிக்கு வந்துருச்சு, சேஃப் ஆகிட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் 19 ரூபா டெய்லி தராங்க. ஸோ 0.5% வந்து டெய்லி தராங்க. நம்ம எவ்வளோ தொகை கொடுத்து வாங்குறோமோ அந்த தொகையை ரிட்டர்ன் தராங்க 0.5%. ஸோ டெய்லி 0.5% அப்படின்னா 19 ரூபா வருது அந்த பேக்கேஜுக்கு. டெய்லி 19 ரூபா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சோஷியல் மீடியாவில், வாட்ஸ்அப்பில், யூடியூப்பில், நீங்கள் எதில் வேணால் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிக்கலாம். ஷேர் பண்ணிட்டு எடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ அட்டாச் பண்ணுறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. ஈவினிங் 4 மணிலேருந்து 10 மணிக்குள்ள அட்டாச் பண்ணிடணும், காலையில் வச்சுட்டு, ஓகேங்களா? ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் இருக்கிறவங்களும் நல்லா இதாக அமையும். ஸோ வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறீங்க, எடுத்து அட்டாச் பண்ணிடுங்க. 4 டு ஈவினிங் வந்து 4 டு 10 மணிக்குள்ள அட்டாச் பண்ணிடுங்க, 30 ரூபா கிடைக்கும். ஆக மொத்தம் 50 ரூபா செல்ஃபாகவே உங்களுக்கு தராங்க. ஸோ இந்த கம்பெனியில் நம்ம கண்டிஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணும்போது அந்த பணத்தை நம்ம விட்ரா எடுத்துக்கலாம். ஸோ மாதம் 1500 ரூபா நீங்கள் அசால்ட்டாக எடுக்க முடியும். அது எப்படி அப்படின்னா 1500 ரூபா மட்டும் கிடையாதுங்க, பைனரி இன்கம் இருக்கு, அது ஒரு 1000 ரூபா தராங்க, ஓகேங்களா? ஸோ நம்ம டீமில் கீழே கீழே டீம் போகும்போதும் லெஃப்ட் ரைட் பேர் மேட்ச் ஆகும்போது பைனரி இன்கம் தராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து லெவல் இன்கம் 10 லெவல் இருக்குது. ஒன் டைம் கிடைக்கக்கூடிய லெவல் இன்கம் அது வந்து இந்த பேக்கேஜில் 19 ரூபா ஒன் டைம் கிடைக்கும். ஸோ 19 ரூபா டெய்லி கிடைக்குது, 19 ரூபா ஒன் டைம் கிடைக்குது. எப்படி 10 லெவல் இன்கம் இருக்குது. அதன் மூலியமா லட்சங்களை கோடிகளை சம்பாதிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ். ஸோ இத்தனை PV pair match left side right side பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிராசரி கிட்டு கிடைக்கும் ஃபர்ஸ்ட் லெவலு. ஸோ அடுத்த லெவல் சாரி, அடுத்த லெவல் வீடு காருன்னு சொல்லி நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி நாம நம்ம பிளாகிங் சைட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம். ஸோ என்ன விஷயங்கள் தேவைப்படுது, முழுமையான விஷயங்கள் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஸோ FOURKART இப்போ கடந்த 1 இயராக வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி நடை போடுது. ஏன்னா வந்து கண்டிஷன்ஸோட செயல்படுது இந்த கம்பெனி. மக்களும் வந்து சேல்ஸ் கொண்டு வரும்போது இங்கே வந்து எல்லாத்துக்கும் வருமானம் தர முடியுது. ஸோ மளிகை பொருட்கள் நீங்கள் பக்கத்தில் வாங்கிட்டு இருக்கீங்களா, அங்கெல்லாம் வாங்காதீங்க. இனிமேல் ஃபோர்கார்ட்டில் வாங்குங்க, சரியா? 23,600 ரூபா பேக்கேஜும் பெஸ்ட்டான பேக்கேஜ். அதில் வந்து டெய்லி 100 ரூபாயும் கிடைக்குது. மளிகை பொருட்களும் உங்களுக்கு 3000 மதிப்புள்ள மளிகை பொருட்கள் உங்களுக்கு மாதம் மாதம் 12 மாதம் தந்துடுறாங்க, சரிங்களா? ஸோ பர்ஃபெக்டாக இது வரைக்கும் 1 இயராக சரியாக செயல்பட்டு வந்துட்டு இருக்கு. நம்ம டீம் மெம்பருக்கு வந்துட்டு இருக்கு. கரெக்டாக கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களுக்கு எல்லாமே சரியாக பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ரெண்டே ரெண்டு கண்டிஷன் தாங்க, மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் பண்ணும், அவ்வளோதான், ஓகேங்களா? அதே மாதிரி ரீபர்ச்சேஸ் வந்து கம்பெனி தரக்கூடிய வருமானத்தை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ கம்பெனி வந்து நமக்கு டெய்லி 19 ரூபா தராங்க இல்லையா, அதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம் ரீபர்ச்சேஸ்லாம், ஓகேவா? அந்த பணத்தை எடுக்கிறதுக்கு நீங்கள் when direct rule வந்தோடனே when direct rule பண்ணிடுங்க, ஓகேவா? வரும்போதே உள்ளுக்குள்ள வரும்போது நீங்களே கூட when direct ஒரு ஆள் வந்து 3 ஐடி போட்டுக்கலாம்.
சரிங்களா? நீங்களே கூட 3 ஐடி போட்டு மேலே கூட ஐடிக்கு விட்ரா எடுத்துக்கோங்க. ஆனால் எத்தனை ஐடி போட்டாலும் நீங்கள் எல்லா ஐடிக்கும் ரீபர்ச்சேஸ் பண்ணால் எல்லாருமே வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு ரெண்டு டேரக்ட் ரெஃபர்ன்றது ரொம்ப ரொம்ப சின்ன டார்கெட் தான். லெஃப்ட் ஒன்று ரைட் ஒன்று வரவங்களாமே அதுவே பண்ணிட்டு வரும்போது அவங்களுக்கு இன்கம் கிடைக்கும், நமக்கு கிடைக்கும், கோடிகளை சம்பாதிக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ பிஸ்னஸ் வாய்ப்பை புரிஞ்சுக்கோங்க. நிறைய விஷயங்கள் நம்ம இதை பற்றி பேசுவோம். இதை பற்றி நம்ம பிளாங்கிங் சைட்டில் அட்டாச் பண்ணியிருக்கோம், பார்த்துடுங்க. சரிங்களா? ஸோ கம்பெனி பற்றி full detail, company certificate, company பற்றி ஃபுல் டீட்டெயில், வேர் ஹவுஸ் பற்றி போட்டிருப்பேன். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி நம்ம பிளாங்கிங் சைட்டில் அட்டாச் பண்ணி வச்சிருப்போம், பிளான் வீடியோலாம். அதே மாதிரி நான் ஒரு பிடிஎஃப் தயாரித்து கொடுத்துருக்கேன் மக்களுக்கு புரியும்படி கேட்டு வாங்கிக்கோங்க. என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. சரிங்களா? எல்லாமே ஐடி ஆக்டிவேட் பண்ணி கொடுக்குறது, உங்களுக்கு பொருட்களை வாங்கி கொடுக்குறது தான் நம்ம பொறுப்பு. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணது உங்கள் பொறுப்பு. சரிங்களா? அதை பார்த்துக்கோங்க. இங்கே யாருக்கும் நஷ்டம் என்பது கிடையாது. நமக்கு மளிகை பொருட்களை கொடுத்து வருமானம் தராங்க. எந்த அளவுக்கு நீங்கள் எஃபோர்ட்டபுளாக போடணும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. கோடீஸ்வரன் ஆக போறீங்க இந்த கான்செப்டை சரியாக பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா. சரிங்களா? ஸோ நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க மக்களே. நம்ம வந்து செலவுகளை வருமானம் மாற்றுறதுக்கு மக்களுக்கு நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க. ஓகேவா? அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.